Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே பக்திகர மங்களகரமாக இருக்குமா. இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு நல்ல விஷயம் தான். அது என்ன வீடியோல சொல்றோம்,
வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து என்னது,
இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு.
ஆ வரலட்சுமி பூஜை, வரலட்சுமி நோம்பு. அதை வந்து நம்ம வீட்டில் கொண்டாடணும். அது பார்த்தீங்கன்னா தாருக்கு வந்து தாலி மாற்றணும், தாலி கயிறு மாற்றணும்.
தாலி பிரிச்சு கோர்க்கல, ஆல்ரெடி கோர்த்துட்டாங்க. கல்யாணம் ஆகி மூணு மாசத்துலயே தாலி பிரிச்சு கோர்த்தாச்சு. வந்து கயிறு மாத்தணும், ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அதனால கயிறை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி மாத்தினேன்.
அது இல்லாமல் இன்னைக்கு காலையில இருந்து நம்ம செஞ்ச வேலை, அப்புறம் சாமி அலங்கரிச்சது,
அப்புறம் நான் வந்து விரதம் எடுத்தேன் ஃபுல்லா. ஏழு மணிக்கு தான் சாப்பிட்டேன். அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த vlogல வரும். ஒன் பை ஒன்
ஸ்டார்டிங்ல இருந்து லைனா பாருங்க.
நான் சொன்ன மாதிரி செய்யுமா. வெள்ளிக்கிழமைனா ஒரு உப்பு பாக்கெட்டு, மஞ்சள், குங்குமம், ஒரு லெமன் வாங்கி சாமி படுத்துட்டு வச்சு சாமி கும்பிடுங்க. வார வாரம் செய்யுங்க.
நீ பாட்டு சொல்லிடுற, வார வாரம் ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வாங்கி வீட்டில் அடிக்கிட்டே இருக்கிறா. உப்பு கூடதுக்கு அப்புறம் என் வீட்டில் தான் உப்பு அதிகமாக இருக்கும் போல.
பரவாயில்ல, உப்பு எவ்வளோ உப்பு தான் லட்சுமி அஸ்வின், சரியா?
லவுட் ஸ்பீக்கர் பண்ணுவோம், அப்போ தான் பாட்டி பேசுறது கேட்கும்.
திட்டினா நல்லது.
அதான் அதான் எல்லா எல்லா பொருளும் ரெடி பண்ணியிருக்காங்க, எல்லா பொருளும் ரெடி பண்ணியிருக்காங்க.
என்ன எங்க அம்மா திட்டுறது உனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அவங்க இந்த வாரம் இல்லைல்ல, ஸோ அவங்கள மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. அட்டன் பண்ணுங்க பாட்டி.
அட்டன் பண்ணல. ஐயோ, இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமாடா?
சே பாட்டி is busy now. என்னது, நீ குளிச்சுட்டு வந்ததா?
ஏ, போடா.
பாட்டி ஃபோன் எடுங்க பாட்டி, எடுத்து ரெண்டு திட்டு திட்டுங்க பாட்டி.
அம்மா
சொல்லுமா.
அம்மா, அந்த காதல கரிமணி எப்படிம்மா அப்படியே உள்ள போட்டுருதாம்மா? பிரிச்சு பார்த்து போடணுமாம்மா?
பிரிச்ச
ஆஹா கேட்குறேம்மா.
பிரிக்கலாம், நான் வாங்கினதை அப்படியே அது உள்ள அரிசி பானையில போடு, அவ்வளவுதான்.
ஆ, அரிசி பானையில் போட்டு என்னென்ன போடணுமா?
காதல கருமணி போடு, ஏலக்காய் போடு,
ஆ, ஏலக்காய் வாங்கி வரணும். ஆ ஆ
கிராம்பு போடு, வெத்தலை பாக்கு.
ஆ
உங்ககிட்ட வெள்ளி காயின் இருந்தா வெள்ளி காயின் யூஸ் பண்ணாதது இருக்கணும், புதுசா.
அது சும்மா குட்டியூண்டு இருக்குமா, தங்க காயின் குட்டியூண்டு.
பரவாயில்ல வை, யூஸ் பண்ணாதது இவர்
அதை வச்சு அப்படியே கவரோட வைக்கணும். யூஸ் எல்லாம் பண்ண முடியாது காயின் அது.
ஆ அப்படியே போட்டு வை.
ஆ ஆ
போட்டுட்டு எடுக்கும்போது எடுத்துருங்க ஞாபகமா.
ஆ சரிம்மா.
தங்க மச்சம் மறக்க மாட்டீங்க.
ஆமா. ஆ அரிசி
அதே
அரிசி கணக்கு வரணுமான்னு கேட்டேன்.
சரி, அரிசியில போடுறதுதான் கணக்கு, அரிசி கணக்கா?
சரிம்மா சரிம்மா. சரி, வெத்தலை பாக்கு எல்லாம் பூவெல்லாம் வெளியே வச்சு விட்டணும். வாழைப்பழம் வைக்கணுமாம்மா?
பூவை வந்து பூவெல்லாம் வேணாம். பூ வச்சீங்கன்னா அந்த அரிசி வாசனை வரும், சமைக்க முடியாது.
சரிம்மா, சரி சரி சரி
அந்த அரிசியை கீழே கொட்டக்கூடாது, காரமா எதுவும் செய்யக்கூடாது.
சரிம்மா. ஆ ஆ இனிப்பு போட்டு தேங்காய் இனிப்பு போட்டு செஞ்சுக்கிறேன்.
அந்த அரிசியை இனிப்பு தான் செய்யணும்.
சரிம்மா, அதான் சொன்னேன், இனிப்பு சக்கரை பொங்கல் ஏதாவது செய்யும் போது செஞ்சுக்கிறேம்மா.
சரி, நான் வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, எதனா டவுட்னா கேட்குறேம்மா.
சும்மா எல்லாம் டவுட் கேட்டுட்டே இரு. தட்சணை கிட்சணை ஒண்ணும் கிடையாது.
எவ்வளோம்மா? பதினோரு ரூபா அனுப்பிட்டா நூற்றி அறுபது ரூபா அனுப்பிட்டா?
ஐநூத்தி ஒரு ரூபா அனுப்படி.
நானா கொடுத்தா உனக்கு வேணாம் நல்லா காசை.
ஜிபேல ஜிபே அனுப்பி விடு.
ஜிபே தான்மா. சரிம்மா, ஆயிரத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சி விட்றேம்மா. ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சி விட்றேம்மா, மாதம் கடைசி.
ஐநூறு ரூபா. ரொம்ப நன்றிம்மா. வைக்கிறேன்.
சரிம்மா,
போனை கையிலே வச்சிருப்பேன், ஜிபே வருதா வருதான்னு.
சரி சரி. உன் பேரை சிரிச்சிட்டு இருக்கிறாங்க உட்காந்து, பேரனும் பேத்தி ஒரு ஸ்பீக்கர் போட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, கேட்டுக்கிறாங்கம்மா நீ சொல்றத.
ம் ம்
பாட்டி நீங்க போனை கையிலேயே வச்சிருந்தா ஜிபே வராது, கை வலி தான் வரும்.
சரி சரி. நான் அதை எப்படி வச்சுக்கணும் அதை வச்சுக்குவேன்டா.
கடைசி வரைக்கும் ஜிபே வராது.
கை வலி இல்லாம நான் வச்சுக்குவேன் போனை.
நான் அனுப்பிச்சுடுறேம்மா, நான் அனுப்பிச்சுடுறேம்மா.
ஸோ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இன்னும் வந்து சாமியை வந்து அலங்கரிக்கலை, இனிமேல் தான்.
கரண்ட் போயிடுச்சு.
ஏன்னா அஸ்வின் வந்து சில பொருள்லாம் வாங்காமல் வந்துட்டான் போன டைம் போயிட்டு, இப்போதான் வாங்கிட்டு வந்தான்.
நான் ஐயோ ஐயோ.
இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெத்தலை, வேற என்னத்தா தங்க காசு,
தங்க காசு இதெல்லாம் போட்டீங்கன்னா ஏலக்காய்,
மாசிக்காய்,
லவங்கம், மாசிக்காய், ஜாதிக்காய், அப்புறமா
வெண்டைக்காய், முருங்கக்காய், அவரைக்காய்.
ஏ கம்முனு ம்
அப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் அது என்னது கருத்தோலை, அது என்ன
ஆ இல்லைப்பா, கருவோலை கருவோலை ம் கரு என்ன சொன்ன?
கருத்தோலை, காதோர க
கருமணி, காதோலை கருமணி, அதை வைக்கணும் நாங்கள் மெயினாக வச்சு.
ம்
ஏலக்காய் நம்ம இந்த இப்போதான் ஏலக்காய் போடுறோம். அது என்ன போடுறது முதல்ல கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான் எல்லாம் போட்டாச்சு.
அது இல்லை, இது கிராம்பு.
அஞ்சு வைங்க. ம் ரொம்ப இருக்கக்கூடாது.
ம் ஓகே ஓகே.
ம் ம் ரொம்ப இருக்கக்கூடாது.
ம் ரொம்ப இருக்குல்ல.
ம் லைட்டாக முடிச்சு போடுறேன்.
எத்தனை முடிச்சு போதுமா? முடிச்சு
எத்தனை முடிச்சாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி மறந்தேன் அப்படின்றது போதும் சார். மூடு
போதுமா
ஸோ சாமி வந்து ஹைட் ஏற்றியாச்சு. ஸ்டூல் வச்சு கொஞ்சம் மேலே ஸ்டூல் வச்சு ஸ்டூலில் மனை. ம்
முதல் முதல்
ஃபைனலாக உருவம் வந்து விட்டது, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
நான் போன வருஷம் வச்ச மாதிரியே வந்துருச்சுடா. நான் போன வருஷம் இப்படிதான் பாப்பா வச்சேன் உங்க வீடியோ அனுப்பும்போது.
போன வருஷம் நம்ம இங்கே கொண்டாடவே இல்லை.
ஏ போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், போன வருஷம் தான் அங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் சென்னைக்கு.
ஆ, இங்கே வச்ச மாதிரியே வந்துச்சு. அப்புறம் ஏன் இந்த தடவை இவ்வளோ தூரம் ஏன்?
இல்ல போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இப்படிதான் வச்சிருந்தேன். ஏமா இப்படிதானே உனக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தேன் கேளு. சாரு இந்த தடவை வச்சு சாரு தான்.
ஆனால் இந்த தடவை வச்சது சாரு. ம்
தூக்கி போடுமா கொஞ்சம், அம்மாவுக்கு தெரியட்டும் கொஞ்சம். ஓகே ஓகே, இது வரைக்கும் போதும் விடுங்க.
ஆ ஓகே ஓகே இருங்க.
ஆ
ஸோ ஃபைனலாக வந்து எல்லாமே ஓகேன்னு நினைக்கிறேன்.
தட்டில் வைக்கிற இந்த கயிறு வந்து நீங்க ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சம் கையில கட்டிக்கோ.
நல்லா இருக்கா? இது வந்து நிறைய குறை நிறைய இருக்கும். ஸோ யாரும் திட்டாம பொறுமையாக குணமாக வாயில சொல்லுங்க.
ஆ
அடுத்த தடவை மாற்றிக்கலாம். ம்
மெதுவாக விடுமா, வலி இல்லையா? இருந்தா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்ல வலையில. முடி பாரு முன்னாடி கலைஞ்சிட போகுது.
நம்ம தாலி பிரித்து கோத்ததுக்கு ஆசீர்வாதமாக இந்த மழை அப்படின்னு நம்மளே வச்சுப்போம். ஏன்னா நாங்கள் கல்யாணம் ஆகும்போதும் கரெக்டாக இதே மாதிரி மழை வந்துச்சு. இப்போ தாலி பிரித்து கோக்கும்போதும் மழை வருது. நல்லா இருக்கீங்க. முடி எங்க? முடிக்கு பதிலாக செடி முளைச்சிருக்கு. என்னம்மா சிரிக்கிற? போய் சிரிச்சு போய் என்ன பரதநாட்டியம் ஆடுற கையிலேயே?
ம் ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு.
சுற்றி வரணுமா?
ஆமா, அக்னி கொண்டு சுத்தி எல்லாம் ஆச்சுமா.
ஓகே, ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சு. சாமி கும்பிட வேண்டியதான். ம்
அது மருதாணி, அது யாருன்னா வந்தாங்கன்னா அந்த மருதாணி வந்து ஒரு சின்ன இலையில வச்சு கொடுமா.
ம்
ஆ?
சரியாம்மா?
மருதாணி கொடுக்கணும். அதனால எல்லாம் கோன் கொடுப்பாங்க, நம்ம அரைச்சு கொடுக்கணும்.
ஓகே. என்னம்மா?
என் சாரி எப்படி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லாக்கா
என்னம்மா
சூப்பராக இருக்கு.
என் சாரி
எல்லாம் மருதாணி கோன் கொடுக்குறாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம கையில அரைச்சி கையில அரைச்சி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
ரெண்டும் ஒரே மாதிரி, கலர் மட்டும் வேற.
கோன்னா வச்சுக்குவாங்க.
ம்
கோன்லாம் அப்படியே தூக்கி வச்சிருவாங்க. வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களான்னு தெரியாது. நம்ம அரைச்சி கொடுத்தோன்னா, ஓ அரைச்சி கொடுத்துருக்காங்களே நம்ம வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமா வச்சுக்குவாங்க எல்லாம். ஆ.
ஸோ டே வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதே இல்லாமல்
நிறைய பேர் வந்து எங்களுக்கு நிறைய பேர் வந்து கிளிப்பிங்ஸ்ல காட்ட முடியல.
ம்
காம்பவுண்ட்ல இருக்கவங்க நிறைய பேர் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எனக்கு வச்சு விட்டு நாங்க நாங்களும் அவங்களுக்கு அந்த தாலி கயிறு இதெல்லாம் வச்சு கொடுத்தோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. போன டைமும் அப்படிதான் பண்ணோம், இந்த டைமும் அப்படிதான் பண்ணோம்.
அண்டு ஆமாம், போன வருஷம் எப்படின்னா எல்லாருமே சொன்னது தான். போன வருஷம் உங்கள் அம்மா சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்கள் அம்மா இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணத்துக்கு உனக்கு கல்யாணம் ஆயிரணும், மருமக வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்களாமா.
அடுத்த வருஷம் மருமக வந்துடும், அவதான் கூப்பிடுவோம்.
அதே மாதிரியே கல்யாணமும் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த வருஷம் நீங்கள் வீடு கட்டிடுவீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒரு பையனும் பிறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்னாங்க.
இப்ப வந்து ஐயோ பையன் வந்துருவான்ற வார்த்தையை சொன்னாங்க. சோ எங்களுக்கு அது தெரியும்.
நாங்கள் ஏதோ சரி ஓகே, நாங்கள் வந்து என்னன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எடுத்தோடனே நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆனால்
இல்ல இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சு வீடியோ பார்த்து அதை கேட்டிருக்காங்க.
வீடும் கட்டணும்.
வேணாம் இப்போதைக்கு குழந்தை வேணான்னு இருக்காங்க அப்படின்றங்காட்டி தான் எப்ப பெத்துக்கணுமோ அப்ப பெத்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிரமம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடுங்கிறத வந்து கொஞ்சம் கட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, வயசு வரும்போது கரெக்டாக எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வயசு வரும்போது இதெல்லாம் பண்ணிக்கலாம், இன்னும் வயசு இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். ஸோ அண்ட் என்னன்னு பார்த்து ஆமாம் அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏன் எப்படி சொல்கிறது, நம்ம அந்த ஒரு அக்கா இன்னொரு அக்கா இன்னொரு அக்கா வீட்டுக்கு போனோம்.
ரெண்டுத்துக்குமே சின்ன வயசு தான் எல்லாத்துக்குமே தெரியும்.
அவங்க வீட்டில் சாமியெல்லாம் அலங்கரிச்சதை பார்த்து வேறு லெவலில் இருந்துச்சா. பார்த்தோன்னே வாவ்.
அவங்க வந்து எப்பவுமே எனக்கு பிடிக்கும். நான் கல்யாணம் ஆகி போனதுல இருந்து நான் போகும்போது அவங்க வாசல் எட்டி பார்த்துட்டு போனேன்.
ம்
ஏன்னா அவங்க கோலம்
ஏன்னா கோலமாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் ஸ்மெல்லாக இருக்கட்டும், சமையலாக இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் இப்போ அவங்க பூஜை ரூம் பார்த்தேன், உள்ள போய் மறந்துட்டேன் நானு.
பூஜை ரூம் அப்படியே பெருசாக செமையாக வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நான் சாட்டு வந்து என்ன சொன்னேன், சாரு ஒரு வேளை நம்ம வீடு கட்டிட்டோம் அப்படின்னா அப்போ ஃபஸ்ட்டு வர பூஜையை
வரலட்சுமி பூஜையா எவ்வளவு என்னால முடியுமோ அவ்வளவு கிராண்டா கொண்டாடணும்.
அவ்வளோ கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சாமி கிட்ட வேண்டி இருக்கோம். ஆனா சாமி கிட்டயும் வேண்டி இருக்கோம்.
ம் ம் ஆமாம்,
நான் வீடு கட்டி ஃபர்ஸ்ட் வரலட்சுமி பூஜை வரும்போது சூப்பரா பண்ண போறோம்.
தரமாக பண்ணுறோம்.
அந்த ஒண்ணுதான்.
கண்டிப்பாக நான் எப்படின்னா இவகிட்ட கொடுத்த வாக்கோட இப்போ நான் அழகாக யூடியூப்லேயும் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.